சென்னைக்கு வந்தே தென் மாவட்ட ரவுடிசுகள் தான் இங்கே அதிக பேர் வந்து கோலோச்சினார். வெள்ளையாக இருக்கிறான், சவப்பாக இருக்கிறான், அதனால் அந்த பேர். ஏன்னா ஏற்கனவே நிறைய காலிஸ்கள் அங்கே இருக்கிறான். இதில் என்ன இன்னொரு முக்கியமான சம்பவம்னா, காவல்துறை இதுக்கு பின்னாடி இருக்கு. நான் கொல்றதை விட நீயே கொன்னுக்க, நீயே கொன்னுட்டீங்கன்னா நாங்கள் வழக்கு முடிச்சுக்குவோம். இவர்கள் எங்கேருந்து அதை நோட் பண்ணி வந்திருக்கிறாங்கன்னா, வெள்ளைக்காளி வந்து கிட்டத்தட்ட அதிமுக. இப்போ இது நடக்கிறது திமுக ஆட்சியில். அப்போ என்ன, திமுக ஆட்சியில் வெள்ளைக்காளியே போட்டுறணும். இவர் இப்போ அதிமுக ஆளுங்கிறதுனால இப்போ எடப்பாடி கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ திமுக கண்டனம் தெரிவிச்சிச்சா?
பொதுவா இந்த கொலை சம்பவங்கள், அடுத்தடுத்த கொலைகள் அப்படின்னாவே சென்னையை வந்து கார்னர் பண்ணி காட்டிடுவாங்க. சென்னையில மட்டும்தான் ரவுடிஸ் அதிகமா இருக்காங்க, சென்னை ஒரு ஆபத்தான இடம் அப்படின்னு உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இப்போ தென் மாவட்டங்கள்லயும் இந்த பழிக்கு பழி சம்பவங்கள் நிறையவே நடந்துட்டு இருக்கு. இப்போ வெள்ளைக்காளி அப்படின்றவரை தாக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. நல்வாய்ப்பா அவர் தப்பிச்சிட்டாரு. வெள்ளைக்காளி யாரு சார்?
நீங்கள் கேள்வி கேட்கும் போதே சென்னை மட்டுமே அப்படின்னு கிடையாது, தமிழ்நாடு முழுக்கவே வந்து ரவுடிசம் இருக்கிறது. சென்னைக்கு வந்தே தென் மாவட்ட ரவுடிசுகள் தான் இங்கே அதிக பேர் வந்து கோலோச்சினார்கள். நீங்கள் நிறைய சொல்லலாம் அந்த மாதிரி. எடுத்துக்காட்டு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலோட தென் மாவட்டங்களிலிருந்து தான் கொலையாளிகள் இறக்குமதி செய்யப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஒன்று, வெங்கடேச பண்ணையார் தென் மாவட்டம் தான், அவரை சென்னையில் வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க. பட் சென்னையில் பெரிய ரவுடிசம் இருந்தது. அது யாராக இருக்குன்னா, ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளேயே ஏரியா விட்டு ஏரியாவெல்லாம் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா. அது அப்படி பார்த்தோம்னா வந்து நீங்கள் வீரமணியையோ மயிலை சிவகுமாரையோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வியாசர்பாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சமூகத்திற்கு இடையே நடைபெற்ற ஒரு ரவுடிசம் பெருசு இங்கே. அது ஒரு விதமான தனிப்பாங்கு. உன் சாதி பெருசா என் ஜாதி பெருசா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம தென் சென்னை பக்கம் பார்த்தீங்கன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு. இப்போ நீங்கள் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரத்த சரித்திரங்களை வந்து திருநெல்வேலியை மையமாக கொண்டு நடைபெற்றிருக்கும். அது வெங்கடேச பண்ணையாருடைய சமூகத்திற்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற இதர சமூகம், பசுபதி பாண்டியன் போன்ற கிட்டத்தட்ட இதுவரை 37 படுகொலைகள் அது நடந்திருக்கு.
பசுபதி பாண்டியன்.
தமிழ்நாட்டில் இப்போ ஹையஸ்ட் படுகொலைங்கிறது அதுதான். இப்போ கடைசியாக நம்ம பார்த்தோம், நம்மளுடைய தம்பி ஒரு தமிழ் தேசிய போராளியாக இருந்த தீபக் பாண்டியன் படுகொலை வந்து எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு ரத்த சரித்திரமும் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இரண்டு ஆட்சியாளர்களும் தமிழ்நாட்டை எவ்வாறெல்லாம் ரவுடிசிகளும் பயன்படுத்தியிருக்கிறார்கள், ரவுடிகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள், ரவுடிசங்களை எப்படி வளர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவிற்கும் பொருந்தும். அந்த வகையில் தான் இப்போ நம்ம வெள்ளைக்காளியை நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளைக்காளிங்கிறவர் வந்து வேற யாரும் இல்லை, மதுரை மாவட்டத்துக்குள்ளே இருந்தவர். அவங்களும் இடம்பெயர்ந்து தான் பிழைக்க வந்த குடும்பம்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் இன்னொன்று என்னன்னா, இது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையே நடக்கிற ஒரு உக்கிர போர் அப்படின்னு தான் இதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம மெட்ராஸ் படத்தில் வந்து எப்படி சுவரில் விளம்பரம் செய்கிற பிரச்சனை உருவாகி ஒரு பெரிய கலவரத்தை கொண்டு போய் முடிச்சு அந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்தது. அதே போல் தான் இன்றைக்கி இந்த சம்பவங்களும் நம்மளுக்கு காட்டுது. இதில் வந்து ரெண்டு பிரிவு. ஒன்று, அதிமுகவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜபாண்டிங்கிறவர். அந்த ராஜபாண்டிங்கிறவர் வந்து வெள்ளைக்காளிக்கு சொந்த சித்தப்பா.
இவர் அதிமுக. அதே மாதிரி நீங்கள் குருசாமிங்கிற ஒரு திமுக. இவர் யாருன்னு சொன்னால் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டாரத்திலிருந்து பிழைக்க வந்து இடம்பெயர்ந்து இருந்து இன்னைக்கு மாநகராட்சியில் வந்து ஒரு பதவியை வாங்கி கொண்டிருக்கிற வி.கே. குருசாமிக்கும் இடையே நடைபெற்ற ஒரு யுத்தம். இதில் என்னென்னா அது வந்து அதான் பார்த்தேன், அந்த சுவரொட்டி ஓட்டுறதுல கிளம்புது.
எதற்காக நடந்தது?
இங்கே விடுதலை நம்ம மெட்ராஸ் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரைகிறதுல பிரச்சனை தொடங்குச்சு, நீ பெரியவனா நான் பெரியவனா. இங்கே வந்து சுவரொட்டி ஓட்டுறதுல பிரச்சனை. அப்படின்னா என்ன, அதிமுக சுவரொட்டி ஒருத்தர் ஓட்டுறாரு, திமுக ஒரு சுவரொட்டி, இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி அடித்து இன்னைக்கு 22 படுகொலைகளில் வந்து நின்னது மட்டுமல்ல, நிற்கலை, அது மீண்டும் தொடர்கிறது. அப்படிங்கிறதுக்கு சான்று தான் இன்றைக்கி வெள்ளைக்காளி மீது நாட்டு வெடிகுண்டுகளையும் பெட்ரோல் குண்டுகளையும் வீசுகிற அது எங்கே வந்துட்டு போகும்போது தான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட புழல் சிறையில் ஒரு 6 ஆண்டுகளுக்கு மேலாக விசாரணை கைதியாக இருக்கிற வெள்ளைக்காளி. வெள்ளைக்காளி என்னென்னா வெள்ளையாக இருக்கிறான், சிவப்பாக இருக்கிறான், அதனால் அந்த பேர். ஏன்னா ஏற்கனவே நிறைய காளிசுகள் அங்கே இருக்கிறான்.
நிறைய குற்றவாளிகள் இருக்கனால அடையாளப்படுத்தப்படுகிறார்.
காளீஸ்வரன், ஆமாம் ஆமாம் ஆமாம், அடையாளப்படுதா. இதில் வந்து வெள்ளைக்காளி என்பவனுடைய உண்மையான பேர் காளீஸ்வரன். அவனுடைய சகோதரன் தான் சின்ன முனுசு. இந்த சின்ன முனுசு படுகொலையில் தொடங்கியது இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிதுன்னு சொன்னால் 2003 rajapandi தரப்பு வந்து சின்ன முனுசு வந்து படுகொலை பண்ணுறாங்க.
2003ல
அவருடைய தம்பி தான் அந்த வெள்ளைக்காளி என்கிற காளீஸ்வரன். இப்போ அவர் வந்து ரிவென்ஸ் எடுக்கிறார். எப்படின்னா இது விடவே கூடாதுங்கிறதுல அவர் சிறையில் உட்காந்தே பல சதித்திட்டங்களை சில முக்கியமான ரவுடிகளை வைத்தே தீட்டுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வி.கே. குருசாமியே இப்போ வந்து என்ன தனி விமானத்தில் போய் தனி விமானத்தில் செல்லுகிற அளவிற்கு செல்வாக்கு. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தனி விமானத்தில் 10 லட்ச ரூபா செலவாகும் ஒரு முறை போகிறது. அதை போகிறது பிரச்சனை இல்லை. இவன் தனி விமானத்தில் ஏறும்போதும் பார்த்துருக்கு கொலை கும்பல், இறங்கும் போதும் பார்த்துருக்கு கொலை கும்பல். ஒரு உணவகத்துக்குள்ளே போய் சாப்பிட போகும்போது இந்த விஷயங்கள்லாம் அங்கேயே பிரச்சனை நடந்து அவரை வெட்டியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, அவரை தப்பிச்சிட்டார் எப்படியோ. இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா அவர் ஒரு ரிவென்ஸ் எடுக்கிறார். என்ன ரிவென்ஸு? நம்ம இவனை விட்டோம்னா நம்மளை பழி தீர்த்துருவான். இது கிட்டத்தட்ட எப்படி தோணுதுன்னு சொன்னால் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற ரிவென்ஸ் படுகொலைகளை பற்றி தான் இது நினைவுக்கு வருது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து இந்த தேசத்தை 70 ஆண்டு காலம் வந்து ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் 22 வருடங்களாக 22 படுகொலைகள் நடந்திருக்கு. அப்போ ஆண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்போ 22 படுகொலைகள் மாறி மாறி இது நடந்திருக்குன்னு சொன்னால் இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு தெம்பு இல்லையா, தகுதி இல்லையா, கண்டுக்காமல் வளர்த்து விடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஆண்டுக்கு 2ன்ற மாதிரி ஒவ்வொரு தரப்புகளையும்.
இது ரெண்டு கட்சிகளுமே இதில் குற்றவாளி கூண்டில் நிறுத்துகிறார்கள். அப்போ நம்ம இந்த ரெண்டு கட்சியுமே குற்றவாளி தான். ஏன்னா ஒரு பக்கம் இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், இப்போ அதிமுக ஆட்சி வந்தால் திமுகவில் இருக்கிற அந்த வி.கே. rajapandi அந்த கோஷ்டியை வந்து குருசாமியை கொன்றுடலாம்.
வி.கே. குருசாமி,
அதிமுக ஆட்சி வந்து அந்த திமுக ஆட்சி வந்தால் ஆமாம் வந்து இவரை கொன்றுடலாம், யாரா, ராஜபாண்டிய.
ராஜா பாண்டியன்.
திமுக அதிமுக ஆட்சி வந்தால் அங்கே வி.கே. குருசாமியை கொன்றலாம். இப்படி மாறி மாறி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு அரசியல் யுத்தம் வந்து கொலைகளில் நடக்கிறது என்றால் ஆட்சியாளர்கள் வெக்கங்கட்டவர்கள் இந்த தேசம். இதில் என்ன இன்னொரு முக்கியமான சம்பவம்னா, காவல்துறை இதுக்கு பின்னாடி இருக்குது. நான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். காவல்துறை இல்லாமல் இந்த சம்பவம் நடக்கவே வாய்ப்பில்லை.
ஏன்னா
இப்போ இங்க ஒரு சந்தேகம் வருது சார். இவர் வந்து rajapandi தரப்பு தான், அதிமுக சைடுன்னு சொல்லிடுறோம். கொலை அவர் மேலதான் நடந்திருக்கு, ஆட்சியாளர்கள் திமுகல தான் இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ கொலையாளிய வந்து ஏன் தப்பிக்க வைக்கணும், ஏன் காப்பாத்தணும்?
இல்லை, அதுதான். இப்போ நீ என்னன்னா, கொலையாளிகள் வந்து நீங்கள் மாறி மாறி சண்டை போட்டுக்கணும். காவல்துறைக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன தெரியுமா? நான் கொல்றதை விட நீயே கொன்னுக்க, நீயே கொன்னுட்டீன்னா நாங்கள் வழக்க முடிச்சுக்குவோம்.
ஆனா அப்படி பண்ணலையே அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்தது.
இப்போ அந்த நடந்தது வந்து இப்போ இவங்க வந்து என்னென்னா பெட்ரோல் குண்டு வீசி கொன்றலான்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, காவல்துறை கூடவே இருக்குது. அதாவது 6 காவலர்கள் பாதுகாப்புக்காக போயிருக்கிறாங்க. அதில் காவலர்கள் ஒரு 3 பேர் வந்து இதில் பயங்கரமாக காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா வருத்தம்.
முதல்ல வெள்ளைக்காளி எங்க இருந்து எங்க போறாரு, எப்போ இந்த அட்டெம்ப்ட் நடந்துச்சு
இல்லை, நீங்கள் இவர் வந்து புதுக்கோட்டையில் ஒரு வழக்குக்காக போகிறார். அங்கேருந்து மாற்றி திண்டுக்கலுக்கு போகிறார். திண்டுக்கல்ல சிறை இருக்குது. திண்டுக்கல் இப்போ புதுக்கோட்டையிலையும் சிறை இருக்குது. புதுக்கோட்டையில் பாசல் சிறை இருக்குது. திண்டுக்கல்ல கிளை சிறை இருக்குது. இப்போ அங்கே கிளை சிறையில் வச்சு தான் எடுத்திருப்பாங்க. எப்போதுமே இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா டெப்டேஷன் சொல்லுவாங்க. முதல்ல இதை வந்து மாற்றுவாங்க. இன்னொரு சிறையிலேருந்து இன்னொரு சிறைக்கு போகிற போது வழிக்காவலர்கள் வந்து ரொம்ப கவனத்தோட ஆயுதம் தரித்த காவலர்களோட தான் அனுப்புவாங்க. இப்போ ஏன்னா நான் அதெல்லாம் போயிருக்கிறேங்கிறதுனால நான் சொல்ல வரேன். இப்போ எனக்கெல்லாம் வந்து கோவை சிறையிலிருந்து என்னை புதுக்கோட்டை வழக்குக்கு எடுப்பாங்க. மணமேல்குடி வழக்குக்காக எடுப்பாங்க. அல்ல இதர வழக்குகளும் அங்கே இருந்தது. அந்த வழக்குகளுக்காக நம்மளை எடுக்கிற போது என்ன செய்வாங்கன்னா, மாவட்டம் மாவட்டம் எல்லை தாண்டி போகிற போது அந்தந்த மாவட்டத்தினுடைய காவலர்களும் கூடவே வருவாங்க.
அந்த வாகனத்துல?
இப்போ அந்த வாகனத்தில் வந்து ஏறிக்குவாங்க. அல்லது கூடவே இன்னொரு வாகனம் வரும் பாதுகாப்புக்காக, எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு. நீங்கள் மணல்மேடு சங்கர் விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே மதுரை சிறையில் அவர் இருந்தார். மதுரை சிறையில் இருந்து இன்னைக்கு எடுக்க வேண்டிய, இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆசர்படுத்தப்பட வேண்டியவரை மறுநாள் எடுக்கிறாங்க காவல்துறையை. அப்போவே நம்ம புரிஞ்சுக்கலாம், இது வந்து நிச்சயமாக இது வந்து கொலையில் தான் முடியும் அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு இன்னொன்று சொல்லலாம். இமாம் அலி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கோவை மத்திய சிறையில் இருக்கிறார். நான் அப்போ அந்த காலகட்டத்தில் அங்கே சிறையில் இருந்தேன். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, இன்றைக்கே வந்து ஆசர்படுத்தணும் நீதிமன்றத்தில். அன்னைக்கெல்லாம் அந்த கான்ஃபரன்சிங் கிடையாது, நேரடியாக கொண்டே ஆசர்படுத்துகிற முறை தான் இருந்துச்சு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இன்னைக்கு எடுக்க வேண்டியது நாளைக்கு எடுக்கிறாங்க. நாளைக்கு எடுத்து கொண்டே நீதிமன்றத்தில் ஆசர்படுத்த போகிற மாதிரி போகும்பொழுது தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த என்கவுண்டர்களை முடிக்கிறாங்க. காவல்துறை திட்டம் தீட்டி தான் அதை முடிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறை
பெரும்பாலான என்கவுண்டர்களும் இந்த கொலை முயற்சியும் அந்த ஆஜர்படுத்த போகும்போது தான் நடக்குது இல்லையா?
இப்படி தான் அமையுது, போகும்போது தான் நடக்குது. இப்போ இந்த கொலை அப்படி இல்லை, இந்த கொலை முயற்சிங்கிறது அப்படி இல்லை. காவலர்கள் வர்றாங்க, காவல்துறை வண்டியில் அவர் வெள்ளைக்காளியை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது இப்போ எங்கன்னா ராமநாதபுரம் அது திண்டுக்கலை அவங்க வந்து போயிட்டு வருகிற போது இவங்க எங்கே இந்த விஷயம் நடக்குதுன்னு சொன்னால், திருமாந்துறை சுங்கச்சாவடி பைபாஸில், அதாவது வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் இது வந்து நடந்திருக்கு.
பெரம்பலூர்ல,
அப்போ திருமாந்துறை செக் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு உணவகத்தில் நிப்பாட்டிட்டு சாப்பிட போகும்போது தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ இந்த கொலையாளிகள், இது நிச்சயமாக கொலையாளிகள் தான், அவங்க கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். இவர்கள் எங்கேருந்து அதை நோட் பண்ணி வந்திருக்கிறாங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து நோக்கி தான் வந்திருக்கிறாங்க. அப்போ திண்டுக்கல்ல இருந்து நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனை செக் போஸ்ட் இருக்கு, இந்த வாகனம் இந்த வாகனத்தை பின்தொடர்கிறது அப்படிங்கிறது கூட உளவுத்துறைக்கு தெரியாமல் ஏன் போணுச்சு? இப்போ இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் வழக்குகள் இருக்கு.
ஏன்னா அவர் மேல நிறைய வழக்குகள் இருக்கு.
வெள்ளைக்காளி வந்து கிட்டத்தட்ட அதிமுக. இப்போ இது நடக்கிறது திமுக ஆட்சியில். அப்போ என்ன, திமுக ஆட்சியில் வெள்ளைக்காளியை போற்றணும், அப்போ யாரை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ வி.கே. குருசாமிக்கு வெள்ளைக்காளியை முடிக்கணும். அப்போ திமுக சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, குற்றச்சாட்டாகவே வைக்கிறேன். ஏன்னா அப்போ அதிமுக ஆட்சி வந்தால் vk Gurusamy தரப்பினர் படுகொலை, திமுக ஆட்சி வந்தால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா rajapandi தரப்பினர் படுகொலைன்னு சொன்னால் ரெண்டு ஆட்சிகளும் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காதனுடைய விளைவு இன்னைக்கு 22வது முடிஞ்சு 23க்கு ரிவென்ஸ் எடுக்கிறாங்க.
இப்போ திமுக ஆட்சியிலேயே இருக்கும்போது glamour kali கொலை செய்யப்பட்டிருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ அதில் என்னன்னா, அங்கே வந்து உளவுத்துறை தோத்துருச்சுன்னு அர்த்தம். உளவுத்துறை வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ அந்த வெள்ளைக்காளியினுடைய சகோதரர் 2003 சின்ன முனுசு வந்து 2003 யார் ஆட்சி? அதிமுக ஆட்சி தான் நடந்திருக்கு. அப்போ இவர்கள் தொடர்ந்து திட்டமிட்டு இந்த படுகொலைகளை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இரண்டு பேருக்கும் வந்து ரெண்டு ஆட்சியாளர்களுமே பங்களிப்பை அளித்திருக்கிறார். இப்போ இதில் என்னன்னா, rajapandi தரப்பை வந்து அதிமுக காப்பாற்றுவது. இப்போ எடப்பாடி அறிக்கை கொடுத்துருப்பாரு, இந்த பெட்ரோல் குண்டு தெரிவிச்சிருக்கிறாரா?
கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
அப்போ என்னன்னா, இவர் இப்போ அதிமுக ஆளுங்கிறதுனால இப்போ எடப்பாடி கண்டனம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ திமுக கண்டனம் தெரிவிச்சிச்சா? ஏன் இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடப்பதை நாங்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம்னு முதல்வர் இதுவரை அறிக்கை கொடுத்துருக்கிறாரா? இல்லை, கொடுத்துருக்க மாட்டார். இதில் நீங்கள் உணவகத்தில் சாப்பிட போகும்போது இந்த நாட்டு வெடிகுண்டுகளை வீசி வந்து பண்ணியிருக்காங்க. இதில் துப்பாக்கி சூடு 10 முறை நடந்திருக்கு. காவல்துறை வந்து 10 முறை துப்பாக்கி சூடை நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை,
ஆனா அவங்க மேல படல.
படலை, அதுதான் பிரச்சனை. இப்போ சொகுசு காரு 2 வந்திருக்கு. ஒன்று வந்து கேரளா பதிவு எண் கொண்ட காரு, அதில் ஒன்று வந்திருக்கு. தமிழ்நாடு பதிவு எண் கொண்ட கார் வந்திருக்கு. 2 காரும் கிட்டத்தட்ட திண்டுக்கல்லேருந்து திருமாந்துறை வருவதற்கு 6 செக் போஸ்ட்டுகளை கடந்து தான் வரணும். எனக்கு தெரியும், நான் அந்த பாதையில் போயிருக்கிறேன். அப்போ 6 முறை செக் போஸ்ட்டுகளை கடந்து வருதுன்னா, ஒரு செக் போஸ்ட்டில் இந்த 2 காரும் ஒன்றா வருது, 3வது கார் காவல்துறை கார் போகுது அப்படின்னா, ஏன் உளவுத்துறை இங்கே தோல்வியில் முடிந்திருக்கிறது என்றால்,
நாட்டு வெடிகுண்டு வேற வச்சிருக்காங்க உள்ள.
வச்சிருக்கிறாங்க. அப்போ அங்கே சிசிடிவி கேமராக்கள் இருக்கும், ஒவ்வொரு செக் போஸ்ட்லையும் சிசிடிவி கேமராக்கள். அப்போ அது சோதனைக்கு சோதிக்கலையா? ஏன் சோதனை பண்ணலாம்?
கடைசி செக் போஸ்ட மட்டும் தாண்டி போயிருக்குன்றாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, திண்டுக்கல்லிலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, திண்டுக்கல்லேருந்து திருச்சி வந்து திருச்சியிலேருந்து தான் பெரம்பலூர் வர முடியும், வேற வழி இல்லை. அப்போ கிட்டத்தட்ட இந்த 6 செக் போஸ்ட்டுகள்லையும் வந்து கேமரா இருக்குது. 6 விஷயத்தை தாண்டினாலும் அங்கங்கே வந்து காவல்துறை வந்து வாகனங்களை மடக்கி பரிசோதிக்கிற நிகழ்வும் நடக்கும். அப்போ இந்த 2 வாகனங்களை ஏன் பரிசோதிக்கலை? அப்போ உளவுத்துறைக்கு திட்டமிட்டு தெரிஞ்சிருக்கா? தெரிஞ்சுதான் நீங்கள் கோட்டை விட்டீங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காளி இப்போ கொலை நடந்துருந்துச்சுன்னா என்ன பேசியிருப்பீங்க? அதிமுக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லியிருக்கும், திமுக மௌனமாக இருக்கும். இதானே நடந்திருக்கும். இப்போ எங்களது ஆட்சியில் இது போன்ற படுகொலைகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு ஏன் சொல்லலை?
அப்போ இதில் திமுகவும் கூட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. இதில் என்னென்னா, உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரனுக்கு வந்து பயங்கர காயம். இதில் தினேஷ்குமார் தான் அதிகமான காயம் ஏற்பட்டிருக்கு அந்த பெட்ரோல் குண்டு வீச்சில். இப்போ இதில் மாரிமுத்து பாண்டியன் அப்படிங்கிறவரும் ஒரு காவலர். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அப்படின்னா நடக்குதுன்னு சொன்னால், இப்போ என்னை பொறுத்தவரை இது என்னென்னா, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் 8000த்திற்கு மேற்பட்ட படுகொலைகள் இந்த ஆட்சியாளர்கள் நடத்தியிருக்கிறார்கள். 34 ஆணவ படுகொலைகளை செய்திருக்கிறார்கள். 39 ரேஃபன் மர்டர் கற்பழித்து படுகொலைகள், அதில் 13 சிறு குழந்தைகள் அடக்கம். இந்த ஆட்சி காட்டாட்சி தற்பார் நடந்திருக்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு தான் வெள்ளைக்காளிக்கு இன்னைக்கு பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க, நாட்டு வெடி குண்டு வீசியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆட்சி நிர்வாகம் செயலற்ற தன்மையில் கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த 2025 இன்னொரு ரிவென்ஸ் நடந்திருக்கு. அதாவது மார்ச் மாதம் 22ஆம் தேதி குருசாமியினுடைய அக்கா மகன் தங்கன்குளம் பக்கத்தில் ஒட்டமலை பகுதி அப்படிங்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய படுகொலை நடந்திருக்கு. இப்போ தொடர்ச்சியாக இது போன்ற படுகொலைகள் திருநெல்வேலியை போல சான்றாக அமைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அப்போ மைய மாவட்டங்கள்லையும் வந்து இத்தனைக்கும் 2 பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்போ கட்சி சட்டம் மட்டும்தான்.
கட்சி சண்டை மட்டும்தான்.
இந்த கட்சி சண்டையை ஒழித்து கட்டுவதற்கு கட்சிகள் தயாராக இல்லாத போது, கட்சிகளே இது போன்ற ரவுடிகளை உருவாக்குகிற போது, அப்போ அந்த கட்சியும் ரவுடி கட்சிகளாக தானே இருக்க முடியும். நம்ம அப்படித்தானே பேச முடியும் இந்த விஷயத்த. ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த 2 விஷய ரிவென்ஸ்லையும் அதிமுக பக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இருப்பாங்க, அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்களும் ஆனால் இன்னாள் எம்எல்ஏக்கள் கூட இருப்பாங்க. திமுக பக்கம் அமைச்சர்களும் இருப்பாங்க, எம்எல்ஏக்களும் இருப்பாங்க. ரெண்டும் ஒன்று தான். ஆக மாறி மாறி ஒரு சாதாரண போஸ்டர் ஒட்டுகிற சண்டையில் தொடங்கி 22 படுகொலைகள் இந்த தேசத்தில் நடந்திருக்கிறது என்றால், இந்த ஆட்சியாளர்கள் 2 பேருமே தகுதியற்றவர்கள் என்கிற எண்ணம் வருகிறதா இல்லையா? அது மட்டும் இல்லை, இப்போ 2023 vk Gurusamy வந்து பெங்களூரில் படுகொலை செய்யப்படுகிற அந்த ஒரு முயற்சி நடந்ததில் 5 பேர் கைதாயிருக்கிறாங்க. எப்படி நடந்துச்சு, எதுக்காக இதை பண்ண வந்தீங்க, காவல்துறை விசாரிச்சிருக்குங்களா?
இதுல அவங்க அம்மாவும், வெள்ளைக்காளியோட அம்மாவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அம்மாவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தில் நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த அரசுகள் மாறி மாறி வந்து இந்த ரவுடிசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இதை ஒழிச்சு கட்டணும். முதல்ல இந்த ரவுடிசத்தை தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்கணும்னா முதல்ல இந்த 2 கட்சியும் ஒழிக்கணும். இந்த 2 கட்சியும் ஒழிச்சா தான் இந்த ரவுடிசங்களே உருவாகாதுன்னு நான் சொல்ல வரேன். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த யார் அந்த 2 காரில் வந்தவங்க, 2 காரில் குறைந்தது ஒரு 10 பேராவது வந்திருப்பாங்க.
காவலர்கள் 5 பேர் தான்.
காவலர்கள் 5 பேர் தான். ஏன்னா அவனுக்கு தெரியும் காவலர்கள் போகிறான் அதையெல்லாம். இப்போ இதில் வந்து என்னென்னா,
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா,
வெள்ளைக்காளியை மட்டும் கொல்லுவதற்கான சதித்திட்டம் இல்லை அது. வெள்ளைக்காளியோடு சென்ற காவலர்களையும் கொலை செய்கிற திட்டம் தான் இது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு கார் போகுது, அந்த கார் மீது பெட்ரோல் கொண்டு நாட்டு வெடி குண்டு வீசுறான்னா வெள்ளைக்காளி மட்டும் சாவானா?
இருக்கிற போலீஸ்காரர்களும் செத்துருப்பாங்கல்ல.
இல்ல.
அப்போ இந்த திமுக ஆட்சியில் வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல, போலீஸே செத்தாலும் பரவாயில்ல, போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாக இன்றைக்கு இது மாறி இருக்கு.
இப்போ ஒருவர் வந்து 9 கொலை வழக்குகள் கிட்ட இருக்கு, அவர் பெரிய ரவுடியா இருக்காரு.
ம் ம்
அவரை பாதுகாக்கிறதுக்கு 5 போலீஸ்கள் மட்டும்தான் போகணுமா?
இல்லை, நீங்கள் கேட்குறது சரியான கேள்வி. என்னென்னா, இவர் மேலே ஒரு 9 கொலை வழக்கு, 8 கொலை முயற்சி வழக்கு, 30க்கும் மேற்பட்ட குற்றங்கள் இருக்குது.
30.
அப்போ ஒரு மோசமான ரவுடின்னு தான் நம்ம பார்வையில் பார்க்க முடிகிறது. எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேனே. மணல்மேல்குடி ஆயுத கடத்தல் வழக்கில் நான் திருச்சிக்கு கொண்டு வரப்போகிறேன். திருச்சி சிறைக்கு நான், முத்துக்குமார், மணிகண்டன் போன்றவர்கள்லாம் கொண்டு வரப்போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு 6 வாகனங்கள். எங்கள் வாகனம் முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி 4 வாகனங்கள் எங்கள் காரை மறிச்சிக்கிட்டே போகுது. அவங்க வழிகாட்டிக்கிட்டே போகிறாங்க, விசில் ஊதிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. எங்கள் காரு பின்னாடி போகுது. எங்களுக்கு பின்னாடி 4-5 கார் வந்துட்டு இருக்கு. எல்லாம் போலீஸ். எங்களை எவ்வளோ உச்சக்கட்ட பாதுகாப்பில் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ உச்சக்கட்ட. ஆனால் நாங்கள் இந்த தேசத்திற்காக போராடக்கூடியவர்கள், இந்த தேசத்தின் நலனில் அக்கறை கொண்டவர்கள். எங்களை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் தப்பிச்சிருவோங்கிற விஷயத்தில் இவ்வளவு பாதுகாப்பு போட்டிருக்கீங்க. இந்த மக்களுக்காக போராடிய எங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு போடுறீங்க. இந்த மக்களை வெட்டி வீழ்த்துகிற ரவுடிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் இங்கே தான் நீங்கள் சரியான முறையில் அந்த கேள்வியை வச்சிங்க. அப்போ இது ரவுடிசத்தை காவல்துறையை வளர்த்து விடுகிறது. அப்படித்தான் இதை பார்க்க முடிகிறது. காவல்துறையை வளர்த்து விடுகிறது என்றால் காவல்துறையை நடைமுறைப்படுத்துகிற ஆட்சியாளர்களை இதை ஊக்குவிக்கிறார்கள் அப்படிங்கிறதை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. ஆக 30க்கும் மேற்பட்ட வழக்குகளை வைத்திருக்கிற வெள்ளைக்காளியை கொலை செய்வதற்கு எதிரணியினர் கூலிக்கு படையமைத்திருக்கிறார்கள் என்றால் அது வெள்ளைக்காளியை மட்டும் கொலை செய்வதற்கல்ல, வெள்ளைக்காளியை பாதுகாக்கிற காவல்துறையையும் கொலை செய்வதற்கென்றால் காவல்துறைக்கே உரிய பாதுகாப்பு இல்லாத அரசாக இது இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை வெள்ளைக்காளியினுடைய கொலை முயற்சியிலிருந்து நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இது இதோட நிற்காதது. நான் இப்போ திருப்பி நான் ஒரு வியூக அடிப்படையில் சொல்கிறேன். வெள்ளைக்காளியையும் போடுவாங்க, வி.கே. குருசாமியையும் போடுவாங்க. இது நடக்கும், இது தொடர்கதையாகும். எப்போ இது முடியும்னு சொன்னால் 2 பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தின் மூலமாக உரிய தண்டனையை பெற்று 2 பேரையும் தனித்தனி சிறையில் சிறைக்குள்ளேயே சிறை வச்சு இவர்களுக்கு ஆயுள் முழுக்க சிறை தண்டனை கொடுத்தால் ஒழிய அதுவும் இன்னொன்று நடக்கும். இப்போ பார்த்துங்க, நீங்கள் இந்த வெள்ளைக்காளி சிறைக்குள்ளே இருந்தே திட்டம் தீட்டுறான். அப்போ அதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் எல்லா காவல் நிலையத்திலையும் கக்கூஸ் வலிக்கிட்டு தான் விழுது. ஆனால் காவலர்கள் யாரும் விழுந்ததாக சரித்திரம் இல்லை. அதானே உண்மை. இப்போ இவர்கள் முடங்க வேண்டும், இவர்கள் எண்ணத்தை முடக்க வேண்டும் என்றால் அது என்ன தேவையோ அதை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
ஆக இந்த மாதிரி ரவுடிசுகளை வளர விடுவது காவல்துறை, அரசுகள் தான் வளர விட்டு கொண்டிருக்கிறது. ஆக அரசுகள் சரியாக இயங்காத காரணத்தால் இன்றைக்கு நம்ம வந்து பெருமாந்துறையில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து வன்முறையை விரும்புகிறார்கள், இந்த கட்சிகள் தொடர்ந்து வன்முறையை ஊக்குவிக்கிறது. இந்த 2 கட்சிகளையும் ஒழிக்காமல் வன்முறை நிற்காது.
ஆக இதை ஒழித்து தான் ஆக வேண்டும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.